ஏன் இது நடந்தது ஏன் இப்படி ஆச்சு ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதலை பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு அவருக்கு எதுவுமே கேட்கறது இல்லை கண்ணால் பார்க்கறது இல்லை அப்படியே ஒரு மியூட் மோட்ல போயிடுறாரு அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னா எனக்கு தெரியல அந்த ரிமோட் கண்ட்ரோல் இருந்த யாராவது அந்த மியூட் பட்டன் ஓபன் பண்ணிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி நிறைய கேள்விகள் இருக்கு ஏன்னு சொல்லிட்டு பார்டர் பிரச்சனை இருக்கு கரூரில் நடந்த பார்டர் பிரச்சனை கிடையாது தயவு செஞ்சு இது ரெண்டுமே ஒப்பிட்டு யாராவது பேசினாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கிரியேட் பண்றதுக்காக தான் இல்ல தனக்குன்னு ஒரு சாதகமா ஒரு விஷயம் இருக்கணும் நான் ரொம்ப புத்திசாலி அதனால தான் ரெண்டு ஒப்பிட்டு பேசுவேன்னா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டாம தன்னுடைய முட்டாள்தனத்தை காட்டுறது இது நான் எடுத்துப்பேன் வந்து பாஜக வந்து பாதுகாக்கிறதுன்னு ஒரு திமுக பாஜக சொல்லி அப்படின்ற ஒரு பாதுகாக்கிறது திமுக வந்து அவங்களுக்கு பயம் வந்துச்சுன்னா யார் வேணாலும் அவங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுவாங்க இதே திமுக வந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஒரு குற்றச்சாட்டங்கள் நான் வந்துச்சுன்னா வெறும் குற்றச்சாட்டங்கள்ல ஆதாரத்தோட குற்றச்சாட்டுகள் இருக்கு இது எல்லாத்துக்கும் பதில் திமுக கிட்டையும் இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டயும் இல்ல ஏன் இது நடந்தது ஏன் இப்படி ஆச்சு ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதல பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு அவருக்கு எதுவுமே கேக்குறது இல்ல கண்ணால பாக்குறது இல்ல அப்படியே ஒரு மியூட் மோட்ல போயிடுறாரு அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்க இருக்குன்னா எனக்கு தெரியல அந்த ரிமோட் கண்ட்ரோல் யாராவது அந்த மியூட் பட்டன் ஓபன் பண்ணிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி நிறைய கேள்விகள் இருக்கு ஏன்னு சொல்லிட்டு இந்த இந்த பிரச்சனை ஏன் நடந்தது ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டது அவருக்கு இவ்வளவு கூட்டம் வரும் நல்லாவே தெரியும் அப்புறம் ஏன் ஒரு ப்ராப்பர் போலீஸ் பந்துபஸ்து இல்லை ஏன் பாதுகாப்பு இல்லை ஏன் தேவையில்லாமே அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது பேஷண்ட் இல்லாமல் ஏன் ஆம்புலன்ஸ் அந்த வழியா வந்தது ஏன் போலீஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணாங்க நிறைய ஏன்ங்கிறது கேள்விகள் இருக்கு ஆனால் எந்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மியூட் மோட்ல போயிட்டு ரிமோட் கண்ட்ரோல் யார் கையிலையும் கொடுத்துட்டு அவர் மியூட் மோட்ல போயிட்டாரு பதில் வராது மணிப்பூர் முடிஞ்சு போன விஷயம் இது ரெண்டுமே கலப்பி நீங்க பேசக்கூடாது மணிப்பூர்ல என்ன நடந்தது அது இங்கே கரூர்ல நடந்ததுக்கு வெறிய ரொம்ப வித்தியாசமா இருக்கு இன்னொன்னு வந்து எப்பவுமே அங்க நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இது பண்ணலைன்னா நீங்க அப்படியே வந்து ஒப்பிட்டு பேச ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் தேவையில்லாம வந்து பேச வேண்டியதா இருக்கும் மணிப்பூர் வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு அது முன்னா முதலே நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அங்க நடந்தது சம்பவம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கோர சம்பவம் அது நடந்திருக்கவே கூடாது அது எல்லாத்துக்கும் நானே தலை த தலை குனிஞ்சு நிக்கிறேன் நான் உங்க முன்னாடி ஆனா அது வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு கரூர்ல நடந்த பார்டர் பிரச்சனை கிடையாது தயவு செஞ்சு இது ரெண்டுமே ஒப்பிட்டு யாராவது பேசினாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கிரியேட் பண்றதுக்காக தான் இல்ல தனக்குன்னு ஒரு சாதகமா ஒரு விஷயம் இருக்கணும் நான் ரொம்ப புத்திசாலி அதனால தான் ரெண்டு ஒப்பிட்டு பேசுவேன்னா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டாம தன்னுடைய முட்டாள்தனத்தை காட்டுறது தான் இது நான் ஏத்துப்பேன் ஒரு நபர் விசாரணைன்னா எப்படி இப்போ தெய்வாலேருந்து விஜய் அவர்கள் இந்த சம்பவம் நடந்தது அன்னைக்கே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்க எஸ்ஐடி தான் போட்டிருக்கீங்க யாரு பிரச்சனையில யார் அங்க இருக்கும் போது ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவரே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும் ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ வேண்டாம் நான் எஸ்ஐடி தான் போடுவேன்னா அது எனக்கு புரியல மறுபடியும் அந்த கேள்விதான் முதலமைச்சர் அவர்களுக்கு ஏன் நீங்க சிபிஐ விசாரணையில இருந்து ஏன் தங் பின் வாங்குறீங்கன்னு எனக்கு புரியல

ஆனா இது விஷயங்கள் வந்து கேமரா முன்னாடி உக்காந்துட்டு ஏதோ அரசியல் பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சு இல்ல பிரதமர் மோடி அவர்கள் அவர்தான் தான் முன்னாடி உட்கார் வச்சுட்டு அவர்கிட்ட ஆலோசனை நடத்தினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில வருது இல்ல விஜய் சார்பாக விஜய் தரப்புல யாராவது அவங்க கிட்ட பேசி தான் இந்த விஷயங்கள் நடக்குதுன்னா இது வந்து சும்மா அந்த யூடியூபர்ஸோ இல்ல சில பேர் வந்து கேமரா முன்னாடி உட்காந்துட்டு ரெண்டு மினிட் ஃபேம்காக அரசியல் என்ன விட வேற யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற பேச பதில் கொடுத்துட்டு உங்க டைம் வேஸ்ட்டும் எங்க டைம் வேஸ்ட்டு மேடம் இப்போ அங்க வந்து தலைமையோ அல்லது இரண்டாம் கட்ட நிர்வாகிகளோ நாற்பத்தி பேர் இறந்து போன கரூருக்கு வரல அப்படிங்கிறது தவைக்காம இது வைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு அப்படி ஒரு ஒரு பார்ட்டியில கூடிய ஒரு பசங்க இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்கு இல்ல கரூர்ல நடந்த சம்பவம் நடந்திருக்கவே கூடாது அது கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு உயிர் வந்து எழுந்திருக்கும் போயிருக்கேன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நினச்சிப்பாங்க ஒரு தந்தையோ மகனோ கணவனோ தம்பியோ அண்ணனோ எந்த ஒரு நண்பனோ நீங்கள் எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது நம்ம பக்கத்து வீட்லேயே நடந்தாலே நமக்கு வந்து எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் மனசு பதறி போகும் அப்படி இருக்கும்போது நாற்பத்தி ஒரு பேர் உயிர் எழுந்திருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஏற்றுக்கவே முடியாது ஆனா இதுக்கு ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்தணும் விஜய் அவர்கள் ஏற்கனவே அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு அங்கே போனா என்ன நடக்கும் அதுவும் நான் இருக்கு நான் எல்லாமே வந்து ஒரு டூ மினிட் இன்ஸ்டன்ட் நூடுல் மாதிரி இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க கூடாது இது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் நடத்துனதுக்கு அப்புறம் தான் விசாரணை நடத்துனதுக்கு அப்புறம் தான் இத பத்தி நம்ம தெரியும் நடந்திருக்க கூட கூடாது அது நடந்திருக்காங்க நீதிமன்றம் வந்து தலைமை கொண்டு விஜய் தானே பதில் சொல்லணும் அவருக்கு ஸ்போர்ட்ஸ் பிரச்சனை இல்லைங்க விஜய் கிட்ட இதுக்கு பதில் வாங்கிருக்கேன்